திருவாவடுதுறையில் மதுரை மீனாட்சி அம்மன் அலங்காரத்தில் அருள்பாலித்த திரௌபதி அம்மன் தீமிதி திருவிழா நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் அருகே திருவாவடுதுறை மந்தவெளியில் திருக்கைலாய பரம்பரை திருவாவடுதுறை ஆதீனத்திற்கு சொந்தமான புகழ்பெற்ற திரௌபதி அம்மன் கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலின் தீமிதி திருவிழா கடந்த 19ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து விஷ்மர் பிறப்பு, தர்மபிரபு, கிருஷ்ணர் பிறப்பு உள்ளிட்ட பல்வேறு மகாபாரத சொற்பொழிவு நாடகங்கள் நடைபெற்று வந்தன. அதனைத் தொடர்ந்து விழாவின் முக்கிய நிகழ்வான தீமிதி திருவிழா இன்று நடைபெற்றது. முன்னதாக கங்கணம் கட்டிக்கொண்டு விரதமிருந்த பக்தர்கள் திருவாவடுதுறை காவிரி ஆற்றங்கரையில் இருந்து சக்தி கரகமானது புறப்பட்டு மேளதாள வாத்தியங்கள் முழங்க முக்கிய வீதிகள் வழியாக கோவிலை வந்தடைந்தனர். பின்னர் கோவிலின் முன்பு அமைக்கப்பட்டிருந்த தீக்குண்டத்தில் தீமிதித்து தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தினர். இந்நிகழ்ச்சியில் சுற்றுவட்டார கிராமங்களிலிருந்து 1000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு தீமிதி திருவிழாவை கண்டு ரசித்தனர். திரௌபதி அம்மன் மீனாட்சி அம்மன் அலங்காரத்தில் எழுந்து அருள் பாலித்து பக்தர்களுக்கு காட்சி தந்தார்.
News One தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.